பூர்வக்குடிகளை அழிக்கும் அரசு, எந்த ஊடகமும் கண்டு கொள்ளாத நிகழ்வு, கதறி எழுத வித்யா வீரப்பன்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கங்க. கிட்டத்தட்ட ஐந்து தலைமுறைகளுக்கு மேலாக ஒரே இடத்தில் வசிக்கக்கூடிய ஒகேனக்கல் பூர்வக்குடி பழங்குடி மக்கள் அனைவரையும் அவர்களது குடியிருப்பு பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறது தமிழ்நாடு ஃபாரஸ்ட். எதற்காக இப்படி ஒரு சம்பவத்தை செய்திருக்காங்க, இதன் பின்னால் என்ன இருக்கிறது அப்படிங்கிறது எதுவுமே தெரியாமல் நிர்கதியாக நின்று அங்கே கதறி அழக்கூடிய அந்த மக்களுடைய கண்ணீரை துடைப்பதற்காக நேரில் சென்றிருக்காங்க நாம் தமிழர் கட்சியுடைய கிருஷ்ணகிரி வேட்பாளர் வித்யா வீரப்பன் அவர்கள். அவர்களோடு நாம் தமிழர் கட்சி உறவுகளும் சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூறியிருக்காங்க. அந்த இடத்துல அந்த பழங்குடி மக்கள் எல்லாம் பேசியது ஒரே ஒரு வார்த்தை தான். இந்த நேரத்தில் ஒரே ஒரு கட்டை இங்கே இருந்துருந்துச்சுன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயம் கூட இந்த நடந்திருக்காது. இங்கே போலீஸ்காரன், இந்த ஃபாரஸ்ட் கார்டு எவனும் உள்ளே வந்திருக்க முடியாது. ஆனால் அந்த ஒரு கட்டையாக இருக்குது எங்கள் வீரப்பன் இங்கே இல்லாமல் போனது தான்மா இது மொத்தத்துக்கும் காரணம். நாங்கள் நிம்மதியே இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறி அழும்போது தன்னை அறியாமல் வித்யா வீரப்பன் அவர்களும் கதறி அழக்கூடிய காட்சி தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மக்களை அப்புறப்படுத்துறதுங்கிறதே கொடுமை. இத்தனைக்கும் கர்ப்பிணி பெண் அங்கே இருக்கவங்கள கொஞ்சம் கூட மனசாட்சி இருக்கவங்க அதை செய்வாங்களா தெரியல. அவர்களை வந்து அங்கேருந்து உதைத்து அடித்து தள்ளி இருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அதன் பிறகு சிகிச்சைக்காக இவங்க தருமபுரி ஹாஸ்பிட்டல் அரசு மருத்துவமனைக்கு வராங்க அப்படின்னா அந்த இடத்துல சிகிச்சை அளிக்கக்கூடாது, இது கவர்மெண்ட் ஆர்டருங்கிற மாதிரி அந்த ஃபாரஸ்ட் டீம் வந்து அந்த இடத்துல அந்த மக்களுடைய மொத்த வாழ்வாதாரத்தையும் எடுத்துவிட்டு துரத்துறது மட்டும் இல்லாமல் அவர்களை அழித்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கில் இருக்கவங்க தான் இப்படி ஒரு விஷயத்தை செய்ய துணிவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. எந்த ஊடகமும் ஏன் இதை பற்றி ஒரு விவாத பொருளாக எடுத்து வைக்கலை? அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது போல மக்கள் அரசியலுக்கு எப்பொழுது வருகிறார்களோ அப்பொழுதுதான் இந்த விஷயங்கள்லாம் பேசு பொருளாகும். நிறைய கேலி கிண்டல்கள் நிகழ்வுகள் எல்லாமே ஒரு விவாத பொருளாகும்போது ஒரு பூர்வ குடிகளை அழுத்தி ஒவ்வொரு இடத்துலேருந்தும் துரத்திக்கிட்டே அந்த இடத்த ஆக்கிரமித்து இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? அப்படி ஒரு டெவலப்மெண்ட் கொடுத்து யாருக்கு கொடுக்க போகிறாங்க? அங்கே இருக்க மக்களே துரத்திட்டு ஒரு டெவலப்மெண்ட் உருவாக்குறேன்னா அது யாருக்கானது அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே எல்லாருக்கும் ஒரு யதார்த்தமாக வர வேண்டியது இல்லையா? வித்யா வீரப்பன் அவர்கள் வந்து அங்கே நேரில் சென்ற அந்த காட்சி காணொலிகளை இங்கே பதிவிட முடியல. ஆனால் அதை பதிவிட்ட காணொலியோட லிங்கை நான் முதல் கமெண்ட்டில் வச்சுருக்கேன். முத முகப்புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறது. நிச்சயமாக எல்லாரும் பாருங்கள். அவங்களால அவங்களுக்கு ஆறுதல் வார்த்தை கூட சொல்ல முடியாமல் அவங்க பேச பேச தன்னால் தேம்பி அழறாங்க. பக்கத்தில் இருக்க தருமபுரி வேட்பாளர் அபிநயா அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதற்காகத்தான் இவங்க வந்திருக்காங்க, வித்யா வீரப்பன் அவர்கள் வீரப்பனாகத்தான் இங்கே வந்திருக்காங்க, உங்களுடைய கண்ணீரை துடைப்பதற்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களால தான் பேச முடியாத தவிர வித்யா வீரப்பன் வாய் திறந்து கூட பேச முடியாமல் அவ்வளவு கண்ணீர் விடுறாங்க. அப்படின்னா அந்த உணர்வு தான் மக்களுடைய அரசியலாக இங்கே பார்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன். அதிகப்படியாக பூர்வக்குடிகளை அழித்து வருகிறார்கள். சென்னைகளை தொடங்கி இப்போ ஒகேனக்கல் வரைக்கும் போயிருக்கு. இந்த அரசு முழுக்க முழுக்க டெவலப்மெண்ட் அப்படின்னு கட்டமைக்கிறது எல்லாமே இங்கு இருக்கக்கூடிய சாதாரண எளிய மக்களுக்கு கிடையாதுங்கிறது இதன் மூலயமா தெள்ளத் தெளிவாக நமக்கு தெரிய வருகிறது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க. அந்த காணொலியோட லிங்கை நான் முதல் கமெண்ட்டில் பின் பண்ணி வச்சுருக்கேன். நிச்சயமாக எல்லாரும் அதை பாருங்கள்.